நம்ம குல்சார் தாதி அந்த சொ- அவங்க சொன்ன பாயிண்ட்ஸ் விஷயங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு டவுட் வந்து ரொம்ப வருஷம் யோகா பண்ற ஆத்மாக்கள் கூட கே கேட்டாங்க. என்ன அப்படின்னா, பரந்தாமத்துல இருந்துட்டு நம்ம வெறும் சைலன்ஸ்ல தான் இருக்கணுமா? பரந்தாம அனுபவம் பண்ணும்போது சைலன்ஸ்ல தான் இருக்கணுமா? இல்லை அப்பா கிட்ட இனிமையா பேசலாமா? இது ரொம்ப டவுட்டா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ரொம்ப பர்ஃபெக்ஷனா பண்ணணும்னு ஆசைப்படுற ஆத்மாக்கள் நிறைய டவுட்ஸுக்கு போயிடுறாங்க. சில சீனியர்ஸ் வேற சொல்றாங்க. அதனால இது வந்து ரெண்டுமே அனுபவங்கள் தான். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பரந்தாமத்துல நம்ம இருக்கும்போது வெறும் சைலன்ஸ் தான் அப்படிங்கிறது கிடையாது. வெறும் சைலன்ஸ்ல, டெட் சைலன்ஸ்ல நம்ம இருக்கிறது வந்து அந்த பர்ஃபெக்ஷன் ஸ்டேஜுக்கு நம்ம பண்ற யோகா. ஆனா எப்பயுமே அமைதியாவே சைலண்டாவே இருந்தோம் அப்படின்னா அப்பா கூட அந்த பாண்ட் உருவாகாது. அதனால அப்பாவே என்ன சொல்லுவாங்க, என்கிட்ட இனிமையா பேசுங்க அமிர்த வேளையில, எப்ப யோகா பண்ணாலும் அன்பா பேசுங்க, அன்பா இருங்கன்னு தான் சொல்றாரு. அவர் அன்பின் கடல். அவர்கிட்ட இருந்து நம்ம அன்பு எடுக்கும்போது நம்மளும் அன்பின் கடலா மாறணும். ஏன்னா தந்தைக்கு சமமா தான் தந்தையே மாற சொல்றாரு நம்மள. அப்போ டெட் சைலன்ஸ் யோகாவும் நம்ம பண்ணணும். அதே நேரத்துல இனிமையா பேசக்கூடிய அந்த ஒரு சுபாவத்தையும் அப்பா கூட வச்சுக்கணும். இனிமையா மட்டுமே பேசலாமா அப்படின்னு கேட்டா அதுவும் கிடையாது. ஏன் அப்படின்னா இங்கதான் நம்ம ஒரு தப்பு பண்ணுவோம். இனிமையா நம்ம பேசிட்டே இருக்கிறோம்னா நம்மளுக்கு தேர்ட் ஸ்டேஜ் யோகா தான் நிற்கும். தேர்ட் ஆர் செகண்ட் ஸ்டேஜில் தான் நம்மளுக்கு நிற்கும். ஃபர்ஸ்ட் பவர்ஃபுல் ஸ்டேஜ் வேணும்னா நம்ம அந்த சைலன்ஸ் ப்ராக்டிஸை பண்ணணும். ஆழமான சைலன்ஸ், எல்லாத்தையும் மறந்த நிலையில. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இருந்தோம் இல்லையா, இது சில பேர் அப்பா கிட்ட இனிமையா பேசியிருப்பீங்க, சில பேர் அந்த சைலன்ஸ்ல இருந்திருப்பீங்க. ஸோ நம்மளுக்கு பவர்ஃபுல்லாக வேணும் அப்படின்னா நம்ம அந்த சைலன்ஸ் யோகாவையும் பண்ணணும். அப்பதான் நம்மளுக்கு பவர்ஃபுல் யோகா கிடைக்கும். அந்த டைம் நம்மளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா எல்லாத்தையும் மறந்த நிலையில தான் நம்ம இருப்போம். எதுவுமே ஞாபகம் இருக்காது, எங்க இருக்கோன்றது கூட ஞாபகம் இருக்காது. அந்த உடலற்ற நிலை சொல்லுவாங்க இல்லையா, அது அனுபவம் ஆகும். ரொம்ப யதார்த்தமா அனுபவம் ஆகும். ஸோ வார்த்தை பெருசா இருக்கிறதுனால ரொம்ப கஷ்டம் அப்படின்னா நம்ம நினைக்கவே வேண்டாம், சரிங்களா? ஸோ ஒரு நாளையில இந்த ரெண்டு யோகாவையுமே நம்ம பண்ணணும். சைலன்ஸும் ஃபர்ஸ்ட் பண்ணணும், இனிமே அப்பா கிட்ட பேசுறதையும் பண்ணணும். அப்போதான் இனிமையா பேசும் பொழுதும் பவர்ஃபுல் ஸ்டேஜ் யோகா வந்து நம்மளுக்கு நிற்கும். வெறுமனையா வந்து இனிமையா பேசுறோம், அப்பா கிட்ட எதையோ ஒண்ணு பேசுறோம்னா ஆஹ் எந்த மாயைக்குள்ள போயிடும் அப்படின்னா முதல்ல வந்து புலம்புறதுக்கு, அந்த புலம்பல்களுக்குள்ள போயிடும். அவர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றதை வச்சு போயிடும். ரெண்டாவது மிஸ்டேக் என்ன நடக்கும் அப்படின்னா, யோகா முடிச்ச அப்புறமும் நம்ம செ- வே- வேலைகள் எல்லாம் செய்வோம் இல்லையா, அப்போ வந்து ஆத்மாக்கள் கிட்ட தேவையில்லாத பேச்சு அந்த மாதிரி மாயைக்குள்ள போயிடுவோம். அப்போ தேவையில்லாத ஆத்மாக்களோட சகவாசத்துக்குள்ள போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. அதனாலதான் அவங்களுக்கு தெரியாது ஆத்மாக்கள். சில ஆத்மாக்கள் நினைக்கிறாங்க நல்ல யோகா பண்றேன், நல்லா சேவை பண்றேன், ஆனாலும் வந்து அட்டாச்மெண்ட்ன்றது ஏன் இருக்கு அப்படின்னா இதுதான் காரணம். ஸோ அந்த சைலன்ஸ், டெட் சைலன்ஸ், அந்த யோகாவும் ரொம்ப ரொம்ப அவசியம்ப்பா. உங்களுக்கு தெரிஞ்ச ஆத்மாக்களுக்கும் அது சொல்லுங்க. ஒரு நாளையில ஒரு பதினஞ்சு நிமிஷம் டெட் சைலன்ஸ், நான் அமைதியாக தான் இருக்கணும், சாந்த நிலையில தான் இருக்கணும், எந்த எண்ணங்களும் இல்லாம சாந்தமான ஆத்மா, அந்த ஒரு லைன் மட்டும் போதும். அதை ரிப்பீட் பண்ண ட்ரை பண்ணுங்க. ரெண்டாவது, அப்பா கிட்ட இனிமையா பேசுங்க. அப்பாவை ரொம்ப புகழ்ந்து இனிமையா, எவ்வளோ இனிமையா பேச முடியுமோ பேசணும். இது ரெண்டும் இருக்கும் பொழுதுதான் நம்மளுக்கு குப்தமான நிலை வந்து வரும். எல்லா தாதிமார்களும், மம்மா எஸ்பெஷலி, அந்த குப்தமான ஸ்டேஜ்னாலே மம்மா நம்மளுக்கு ஞாபகம் வ- வந்துருவாங்க. ஸோ அப்போதான் நம்மளுக்கு வந்து அந்த குப்தமான நிலை வந்து வரும். அப்படி இல்லைன்னா வந்து உள்ளடக்கும் சக்தி வராது. இந்த ரெண்டு யோகாவும் இல்லை, இந்த சக்தி இல்லை அப்படின்னா. சரிங்களாப்பா? இது ஒரு டவுட் கேட்டிருக்கிறாங்க நிறைய ஆத்மாக்கள், அதனால இப்போ வந்து கிளியர் பண்ணிட்டேன். ஆத்மஸ்திதியில இருந்தே கேளுங்க. இப்போ குல்சார் தாதி கிட்ட இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய சின்ன சின்ன முக்கியமான பாயிண்ட்ஸ். ஸோ ஒரு கிளாஸாக வந்து கேட்கும் பொழுது அவங்க கு- குல்சார் தாதியினுடைய நிறைய விஷயம் நம்மளுக்கு தெரியும். அதை நம்ம எப்படி லைஃப்ல அப்ளை பண்றது, இல்லை நம்ம லைஃப்ல அதை அப்ளை பண்ணும்போது அது எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து நம்ம முன்னாடியே பிளான் பண்ணி வச்சுக்கணும். சரிங்களாப்பா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா, ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறமே வந்து மீட்டெல்லாம் இல்லை. ஸோ குல் அப்போதுலேருந்தே அவங்களுக்கு உடல்நிலை வந்து ஆஹ் குல்சார் தாதிக்கு ஆஹ் ஆஹ் கர்ம கணக்கின்படி உடல்ல இந்த மாதிரி வியாதிகள் அதெல்லாம் இருக்கு, அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ஆனாலும் அவங்களுடைய அந்த தோற்றம், அந்த தோற்றம் அப்படின்றதே நம்ம எல்லாருக்குமே தெரியும். டாக்டர்ஸ்ல இருந்து அங்க இருக்கிற சிஸ்டர்ஸ்ல இருந்து அவங்க எல்லாருக்குமே அந்த வைப்ரேஷன்ன்றது அனுபவம் ஆகுறது வித்தியாசமா தான் இருந்துச்சு. எப்பயுமே ஒரு ஹாஸ்பிட்டல் என்ன வைப்ரேஷன் இருக்குமோ அந்த மாதிரிலாம் இருக்காது. அவங்க கிட்ட ஒரு பேஷண்ட்னா அவங்க எவ்வளோ வந்து ஒரு டல்லா இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்க கிட்ட கிடையாது. ஸோ அவங்க கர்மாதீத் ஸ்டேஜுக்கு வந்து போயிட்டாங்க அப்படின்றது சிஸ்டர்ஸால் அங்க இருக்கக்கூடிய மற்ற ப்ராக்டிஸ் பண்ற சீனியர் சிஸ்டர்ஸ் எல்லாராலையும் அது உணர முடிஞ்சுது. அப்போ நம்மளுடைய கர்மாதீத் நிலை எந்த டைம்ல வேணும்னாலும் வரலாம். ஸோ வெளி உலக ஆத்மாக்களுக்கு அது அழகா தெரிய வரும். நம்ம ஒரு உயர்ந்த நிலை ஆத்மா அப்படின்னா சுத்தி இருக்கிற ஆத்மாக்களுக்கு அது உணரப்படும்.
ஸோ அந்த அளவு நம்ம ஸ்டேஜ் இருக்கா அப்படின்றத நம்ம இப்போத்துலேருந்தே செக் பண்ணணும். ஏன்னா எந்த டைம் இந்த இப்போ இந்த வயசு அதெல்லாம் நம்ம கணக்குலேயே எடுக்க முடியாது. அதனால் ஆனாலும் கர்மாதீத் நிலை அப்படின்றது எல்லாரும் உணர்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து அதை உணர ஆரம்பிச்சிருவோம். நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஆஹ் இந்த ஸ்டேஜை நோக்கி போயிட்டுருக்கோம் அப்படின்றது. சரிங்களா? ஸோ குல்சார் தாதி மாதிரி நம்ம வந்து மாறணும்னு இல்லை, அவங்கக்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டு நம்ம தந்தையை போல மாற வேணும். அதுக்காக குல்சார் தாதி சொன்ன முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, கர்மாதீத் அடையிறதுக்கு முக்கியமான பாயிண்ட் அவங்களே சொல்றது, அவங்க கிளாஸ்லயே சொன்னது இந்த மூணு விஷயம்தான். நிராகாரி, நிர்விகாரி, நிர் அகங்காரி. இதுலயுமே அவங்க முக்கியமா சொன்னது, நிராகாரி ஸ்டேஜை வந்து நீங்க ஃபர்ஸ்ட் பக்கா பண்ணிட்டீங்கன்னா அடுத்தடுத்த ஸ்டேஜ் உங்களுக்கு கரெக்டா வந்துரும். அந்த நிராகார ஸ்டேஜுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களை நீங்க அவதார மூர்த்திகளா மாத்திக்கோங்க அப்படின்னு குல்சார் தாதி நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அவதார மூர்த்தியா மாத்துறது என்னன்னா, இந்த ஒரு நடிப்பு எனக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, நான் மேல இருந்து வந்திருக்கேன், நான் வந்து நடிச்சிட்டு இருக்கேன், அவ்வளோதான். இந்த பாயிண்ட் நம்மளுக்கு தெரியும். ஆனாலும் இது குல்சார் தாதியே வந்து இப்போ நம்மளுக்கு உட்காந்து நம்ம பக்கத்துல உட்காந்து அட்வைஸ் பண்ற மாதிரி நினைச்சுக்கோங்கப்பா. சரிங்களா? குல்சார் தாதியே வந்து நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணாங்கன்னா நமக்கு எப்படி இருக்கும்? அந்த ஒரு சந்தோஷத்தோட நம்ம அந்த ஒரு குணத்தை தாரணை பண்ண போறோம். அதுக்கான யோகாவை தான் பண்ண போறோம். சரிங்களா? ஸோ முதல் விஷயம் அவங்க சொன்னது நிராகார ஸ்டேஜ், அதாவது உடலற்ற ஸ்டேஜ், எல்லாத்தையும் மறந்த ஸ்டேஜ், எல்லாமே இன்டர்லிங்க்டு தான். ஸோ எனக்கு வந்து இந்த ஒரு அவதாரம் இப்போ கொடுக்கப்பட்டிருக்கு, அதனால நான் வந்து இந்த இந்த நடிப்புகளை நடிச்சிட்டு இருக்கேன், இந்த இந்த காரியங்களை நான் செஞ்சிட்டு இருக்கேன். அவதாரம் எந்த அவதாரமா எடுத்து வந்திருக்கிறேன்? ஆத்மா தான் உண்மையான நிலை. அங்க இருந்து நான் வந்து இப்போ அவதாரம் எடுத்திருக்கேன். என்னுடைய எல்லா வேலைகளையும் நான் செஞ்சேன். காலையில இருந்து நான் என்னென்ன வேலை செஞ்சேன் எல்லாமே என்னுடைய அவதாரத்துல இருக்கக்கூடிய ஒரு பார்ட், அதை தான் நான் வந்து செஞ்சிருக்கேன். ஸோ லௌகீகம் அலௌகீகம் எல்லாத்துலேயுமே நம்ம செய்யறது சேவை மட்டும்தான். எல்லாருக்குமே நம்ம செய்யறது சேவை. யோகா செய்யறதுமே ஒரு சேவை தான். அப்போ முழு வாழ்க்கையும் ஒரு சேவையா மாறிடும். கரெக்டா? ஸோ இதை வந்து நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும். குல்சார் தாதி அவர்கள் நம்மளுக்கு இந்த ஒரு அட்வைஸை கொடுக்குறாங்க.
அவதாரங்களா நம்ம மாறணும் அப்படிங்கிறது. அவதாரமா மாறிட்ட அப்புறமே இன்னொரு ஒரு முக்கியமான பாயிண்ட் சொல்றாங்க. அதாவது பாக்கியம், நம்மளுக்கு நிறைய பாக்கியங்கள் இருக்கு. அதை வந்து சகஜமா மாத்திக்கிறதுக்கு முக்கியமான பாயிண்டா அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, என்னுடைய தந்தை அப்படிங்கிறதுல ஸ்ட்ராங்கா இருங்க, அது போதும். என்னுடைய தந்தை அவர். இப்போ மனக்கண்களால குல்சார் தாதி நமக்கு Advice பண்ணிட்டு இருக்காங்க, கரெக்டா? அதை பாருங்க. பக்கத்துல சிவபாபா வந்துட்டாங்க. யோக ஸ்திதியிலிருந்து இதை அப்படியே கேளுங்க. ஏன்னா இதை தான் நம்ம இப்போ யோகா பண்ண போறோம், அதுக்காக சொல்றேன், சரிங்களா? அப்போ என்னுடைய தந்தை அப்படின்னு மாத்திக்கங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் பாக்கியத்தை வந்து நம்ம முழுமையா எடுத்துக்க முடியும், முழு பாக்கியசாலி. ஏன்னா ரியல் லைஃப்ல என்ன ஆகும், நம்மளுக்கு எவ்வளவு விழுந்து விழுந்து அப்பா முரளியில சொன்னாலும் ஏதாவது ஒரு சின்ன டெஸ்ட் பேப்பரோ இல்லை ஏதாவது ஒரு முக்கியமான சூழ்நிலை ஆஹ் லௌகீகத்துல வரும் பொழுது என்ன ஆகும், அவ்வளோ கான்ஃபிடென்ஸ் வந்து வீக் ஆயிடும். வீக் ஆயிட்டு எதுக்குமே நான் வந்து வேலைக்கு ஆக மாட்டேன் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை வந்துடும். நல்லா பல வருஷம் யோகா பண்ற ஆத்மாவா இருந்தாலும் இந்த ஒரு வீக்னஸ் அவங்களுக்கு வந்துடுது. அதனாலதான் குல்சார் தாதி அன்னைக்கே சொல்லியிருக்கிறாங்க, அவங்க அவங்க எடுத்த கிளாஸ் டைம்ல, என்னுடைய தந்தை அவர் எனக்காக எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறார், எனக்காக எல்லாத்தையும் இதுக்கப்புறமும் செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கையை கொண்டு வரணும் அப்படின்னு அவங்க நம்மளுக்கு முக்கியமான Advice கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதை ஆழமா மனசுல வைப்போம். மேரா பாபா அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம பக்கத்துல சிவதந்தை வந்துட்டாங்க, ஒளிப்புள்ளியா வந்துட்டார் அப்பா. அப்படியே யோகால இருந்துட்டே கேளுங்கப்பா இத. அப்பதான் ரியல் லைஃப்ல தாரணை பண்ண முடியும். தாரணை வந்து அந்த சொரூபமா மாற முடியும். என்ன நடந்தாலும் சரி, பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் சரி, நம்மளுடைய அந்த ஒரு நம்பிக்கை, அவர் மேல வச்சிருக்கிற அந்த நம்பிக்கையை மட்டும் நம்ம எடுத்துடக்கூடாது. இந்த முக்கியமா பண்ணிட்டாலே கர்மாத்தை தடைஞ்சிடலாம். ஏன்னா இந்த இந்த வார்த்தைகளை அவங்க எப்ப சொன்னாங்கன்னா கர்மாதீத் நிலைக்காக தான் ஸ்பெஷலா சொல்லியிருக்கிறாங்க குல்சார் தாதி. அப்ப எவ்வளவு நம்பிக்கை அவங்களுக்கு இருந்திருக்கணும் இல்லையா? அதே நம்பிக்கையை நம்மளும் வைப்போம்.
ஸோ குல்சார் தாதி என்ன சொல்றாங்கன்னா, மேரா பாபா நீங்க சொல்லும் பொழுது இதோ வந்துட்டேன் குழந்தை அப்படின்னு அப்பா வந்துடுவார் அடுத்த செகண்ட். இந்த ஒரு வார்த்தைகளே நம்மளுக்கு அதிகபட்சம் போதுமானது. கடைசி நொடி எப்படி இருந்தாலும் சரி, தந்தையுடைய அந்த பாதுகாப்புக்கு மிஞ்சி எதுவுமே நடக்காது. கரெக்டா? கடைசி நொடி எப்படி வேணாலும் இருக்கட்டும். அப்போ இப்போ நம்ம கேட்குற வார்த்தைகள் நம்ம கடைசி நொடியிலையும் நம்மளுக்கு ஞாபகம் வரும். இப்போ நம்ம எவ்வளோ பதிய வைக்கிறோமோ கடைசி நிமிஷத்துலயும் அந்த வார்த்தைகள் நம்மளுக்கு கேட்கும். நம்ம ஆழ் மனசு நம்மளுக்கு ஞாபகப்படுத்தும். இப்போ பக்கத்துல குல்சார் தாதி இருக்காங்க, இன்னொரு பக்கத்துல சிவ தந்தை இருக்கிறாங்க. நம்ம எப்படி யோகா பண்ண போறோம் அப்படின்னா, நான் கண்டிப்பா கேட்கிறேன் அன்பான குல்சார் தாதி, கண்டிப்பா கேட்கிறேன் அப்படின்னு நம்ம தாதி கிட்ட நம்ம சொல்ல போறோம். கண்டிப்பா இந்த வார்த்தைகளை ஞாபகம் வச்சுப்பேன். இப்போ டெஸ்ட் பேப்பர் அப்படிங்கிற விஷயம் வரும்பொழுது நான் இதை அப்ளை பண்ணுவேன். அப்பா மேல இருக்கிற நம்பிக்கை எனக்கு என்னைக்கும் போகாது அப்படின்னு நம்ம சொல்ல போறோம். உங்களை போலவே நானும் கர்மாதீத் நிலையை அடைவேன். கர்மங்களை வென்ற நிலை, முடித்த நிலை, அதை அடைவேன். ஆத்மாவாகிய நான் நிராகாரி, நிர்விகாரி, நிர் அகங்காரி. இந்த உடல்னால எனக்கு என்னன்னே தெரியாது. அந்த ஈர்ப்புகளுக்குள்ள நான் போகமாட்டேன். அகங்காரம்னால எனக்கு என்னன்னே தெரியாது. விகாரங்கள்னால எனக்கு என்னன்னே தெரியாது. உங்க பேச்சை கேட்டு மொத்தத்தையும் நான் அப்பா கிட்ட ஒப்படைச்சிட்டேன்.
இப்படி சொல்லும் பொழுது தாதியும் சிவதந்தையும் நம்மளுக்கு பிளெஸ்ஸிங் கொடுப்பாங்க. ஆத்மஸ்திதியில இருங்கப்பா. ஸோ பிளெஸ்ஸிங்ஸ் நம்மளுக்கு கிடைச்சிட்டே தான் இருக்கும். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான எனது சிவதந்தை கொடுத்த பரிசுதான் தாதிமார்கள். இனிமையான குல்சார் தாதி அவர்களே, உங்களது வழிகாட்டுதல்கள் எங்களை சக்திசாலியாக்குகிறது. நீங்கள் கூறிய வார்த்தைகளை நாங்கள் கடைபிடிக்கின்றோம். அவதார மூர்த்தியாக சதா உணர்கிறோம். நாங்கள் அவதார மூர்த்திகளே. இந்த காலகட்டத்தில் இந்த உடல் ஓர் அவதாரமாக எடுத்திருக்கிறோம் சேவைக்காக, தந்தையின் அன்பை பரப்புவதற்காக. கர்மாத்தீத் நிலையில் நீங்கள் இருந்த அதே ஆனந்தத்தில், உடலற்ற அனுபவத்தில் நாங்களும் இருப்போம். உங்களைப் போலவே பாக்கியத்தை சகஜமாக உணர்வோம். மேரா பாபா என்ற வார்த்தையை பாக்கியத்தின் சாவியாக சதா வைத்துக் கொள்வோம்.
இப்பொழுது நீங்கள் கொடுத்த ஒவ்வொரு வழிகாட்டுதல் வார்த்தைகளுக்கும் கோடான கோடி நன்றிகள். சிவதந்தையும் தாதியும் நமக்கு ஆசீர்வாதங்களையும் வருங்காலத்தை எதிர்கொள்ளும் சக்தியையும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். கடைசி நொடியை இனிமையாக்குவதற்கு இப்பொழுதே தயாராக்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.